Welcome to Eesan real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 ஏக்கர் தக்காளி நிலம் தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பழனி போகிற மெயின் ரோட்டில் உடுமலைப்பேட்டைங்க. அங்கேருந்து ஜஸ்ட் தள்ளி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா பள்ளபாளையங்க. அந்த ஊர் ஒட்டி தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. பூமி பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. நிலத்துல பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிள் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கினா ஒரு சின்ன வேலை தாங்க பண்ணணும். நம்ம இடத்துக்கு அளவாக அளந்துட்டு ஃபென்சிங் போட்டு நீட்டாக ஒரு கேட் போட்டு வச்சிங்கன்னா பக்காவாக இருக்குங்க இந்த லேண்டு. தடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு 20 அடி தடம் வருங்க. இப்போ கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சீக்கிரம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. நம்ம போர் மட்டும் ஒன்று போடணுங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் 52 லட்சம் சொல்கிறாங்க. சிட்டிங் இருக்கவங்க அனுசரித்து பேசிக்கலாம்.